நாம ஊர்ல இருந்து வாரோன்னு தெரிஞ்சே சிங்கு பூரா பாத்திரத்தை குமிச்சு வச்சிருக்கா. இந்த மாமிய கிழவி சரியான விளங்காத கிழவி.
ஏ ஸ்வேதா பொருட்டி இப்பதானே வந்திருக்கா, நாளைக்கு கேட்டு வாங்கிக்கோ. ஏமா அதெல்லாம் முடியாது, நாளை கழிச்சு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மைனி மைனி, இந்த அடங்க விடாரி என்னைக்கு நம்ம சொன்னதை கேட்டா? நம்ம பேச்ச கேட்டிருந்தா தான் இந்நேரம் உருப்பிட்டு இருப்பாளே.
ஆ என்ன சொல்லுங்க, கூப்பிட்டீங்களா?
ஆமா மைனி, நான் தான் கூப்பிட்டேன். உங்களுக்கு எதுவும் வேலை பார்த்து தரணுமா? இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ளேயும் கிச்சனுக்கு டீ போட அனுப்பிச்சாச்சு. அதான் கூட மாட ஒத்தாசையா இருக்கலாம்னு வந்தேன்.
என்ன இவன் நம்மளுக்கு ஒத்தாசை இருக்க வந்தாளா? ம், அவன் முழிக்கிற முழிய பார்த்தாலே நம்ப முடியலையே.
என்ன மைனி சொல்லுங்க, தேங்காய் ஏதாச்சும் திருவி தரட்டா?
ஆமா, ஒரு முறி தேங்காய் தானே, இது எனக்கு திருவிக்க தெரியாதா? அதெல்லாம் வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல மைனி, சொல்லுங்க, என்னனாலும் நான் செய்றேன். வெங்காயம் ஏதாவது உரிச்சு தரட்டா?
தேங்காய் சட்னிக்கு என்னத்துக்கு வெங்காயம்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஏ அம்மா, என்ன ஐஸ் விக்கா இவளா இப்படி பேசுறது? அவ மூஞ்ச பார்த்தாலே அப்படி தெரியலையே, ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு. கேட்ட வேண்டியதான்.
நீங்க வேணா போய் இருங்க மைனி, ரொம்ப நேரமா கிச்சன்ல நின்னுட்டு இருக்கீங்க, கால் வலிக்க போகுது. நான் இட்லி ஊத்தி சட்னி வச்சு எடுத்துட்டு வரேன்.
வேணாம் வேணாம், இட்லிலாம் ஊத்தி வச்சுட்டேன், வெந்த உடனே எடுத்துட்டு வர போறேன். இதுக்கு எதுக்கு போட்டு நீங்க கிச்சன்ல வந்து நின்னுட்டு இந்த வெக்கைக்குள்ள வேத்து ஊத்திட்டு வேற இருக்குது. நீங்க போய் உட்காருங்க ஸ்வேதா.
ஐயோ மைனி, நீங்க எங்க அம்மா மாதிரியே இருக்கீங்க. நீங்க மைனி இல்ல, எனக்கு இன்னொரு தாய். ஏ அம்மா, நம்ம மவன் நடிக்கிற நடிப்புக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம் போல.
அப்படியா?
அட ஆமா மைனி, நீங்க எனக்கு இன்னொரு தாய் மாதிரி. எங்க அம்மா இப்படிதான் ஒரு வேலை என்னை செய்ய சொல்ல மாட்டா. இதை கேளுங்களேன், சாப்பிட்டு தட்டு கூட என்னை கழுவிட மாட்டா.
அதான் தெரியுமே, இதை வேற நம்ம கிட்ட புதுசா வந்து ஒப்பிச்சுட்டு கிடக்கா.
அதே மாதிரிதான் மைனி நீங்களும் இருக்கீங்க. பாருங்க, நானே விருப்பப்பட்டு வந்து வேலை செய்யறேன்னு சொன்னாலும் செய்ய விட மாட்டேங்க. நான் கொடுத்து வச்சவதான்.
ரொம்ப சந்தோஷமா மகராசி, இதை சொல்லதான் வந்தியா?
ஆ அப்புறம் மைனி, உங்ககிட்ட ஒரு சின்ன உதவி.
பாயிண்ட் பிடிச்சிட்டா. ஆ என்ன உதவி ஸ்வேதா?
நீங்க செய்வீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க மைனி, அப்பதான் நான் சொல்ல முடியும். ஒருவேளை நீங்க செய்யாம போயிட்டீங்கன்னா என் மனசு ரொம்ப வருத்தப்பட்டுரும்.
என்ன இவா மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கோல் போடுறாள, என்னத்துக்கு? நீ முதல்ல சொல்லு ஸ்வேதா, அப்புறம் நான் பண்ண முடியாம போயிட்டுனா எனக்கும் மனசுக்கு வருத்தமா இருக்கும்ல. எனக்கு நியாயம், கண்ணியம், கருணை, எருமை, பொறுப்பு, துறப்பு எல்லாம் இருக்கு. ஒருவேளை பண்ண முடியாம போயிட்டுனா என் மனசு சங்கடப்பட்டுரும். அதனால என்னன்னு சொல்லு பாப்போம்.
இல்ல மைனி, உங்களால பண்ண முடியும், பண்ற மாதிரி தான் நான் கேட்பேன். அதனால தயங்காம சத்தியம் பண்ணுங்க.
சரி போய் தொலைற, சத்தியம் பண்ணுவோம். சத்தியமா சொல்லு, என்ன விஷயம், என்ன ஹெல்ப்பு?
மைனி, எனக்கு ஒரு நாளை கழிச்சு ஒரு பால் காய்ச்சி வீடு இருக்கு. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு வீடு கட்டி பால் காய்க்கிறா.
ஆட்டும் நல்ல விஷயம் தான், போயிட்டு வாமா.
அதுக்கு நீங்க ஒரு உதவி பண்ணணும்.
என்ன உதவி ஸ்வேதா? நானும் கூட வரணுமா? வந்துட்டா போச்சு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்பி வாரேன்.
ஐயோ அது இல்ல மைனி, என் நகை பூரா பேங்க் லாக்கர்ல வச்சு பூட்டி வச்சிருக்கேன்.
பின்ன
அதனால அன்னைக்கு கல்யாணத்து அன்னைக்கு ஒரு நல்ல அழகா ஒரு காசு வாழை நல்லா பளீர்னு தெரிஞ்சுதுலா, அது மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் போட்டு போயிட்டு வந்து கையில கொடுத்துருவேன்.
ஒத்தையா கேப்பான்னு பார்த்தா இப்படி கத்தையா கேட்காளே, சைடு கேப்பல நகையில கேட்கா. இவள்கிட்ட கொடுத்துட்டு நான் எங்க போறது? ஒருவேளை இவன் எனக்கு திருப்பி கொடுக்கலன்னா எங்க அம்மா கறி நீ தொலைச்சிருவாளே.
என்ன மைனி யோசிக்கிறீங்க? எனக்கு தெரியும் நீங்க கொடுப்பீங்கன்னு, அது தெரிஞ்சுதான் வந்து கேட்க வந்திருக்கேன்.
ஏ பாவி சண்டாளி, இதுக்குதான் இவ்வளவு நேரம் எனக்கு ஐஸ் வச்சுட்டு கிடந்தாளா?
என்ன மைனி சொல்லுங்க, எங்க இருக்கு? வாங்க வந்து எடுத்தாங்க.
இல்ல ஸ்வேதா, எனக்கும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நாளை கழிச்சு நான் போட்டு போகணுமே.
பரவாயில்ல மைனி, உங்கள்ட்ட தான் நிறைய நகை இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு போங்க.
இல்ல ஸ்வேதா, புரிஞ்சுக்கோ, உங்க அண்ணன் கிட்ட வேற கேட்கணும். நாளை கழிச்சு எனக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்கு, நான் போட்டு போக வேண்டாமா? என்ன தொங்கிருச்சு?
மைனி, ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?
தரலாம் தான், ஆனா உன் முகரக்கிட்டே பார்த்தா எனக்கு தரணும்னு தோணலையே.
என்ன மைனி சொல்றீங்க? தன்னை நம்பி வந்தவங்களை இப்படி ஏமாத்துவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. நான் உங்களை ஒரு உயரத்துல வச்சிருந்த மைனி, ஆனா நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல.
உன்னை யாருமா வைக்க சொன்னா கொஞ்சம் இறக்கி விட்டுரு.
இவ பருப்பு தான் வேகலையே, பேசாட்டி வர வேண்டியதானே. கீரிக்கி பிச்சை எடுக்காத குறைய அவள்கிட்ட போய் தாங்கிட்டு ஆட்டு மைனி ஆட்டும். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருந்துச்சு, அதை தான் நிறைவேற்றுறதுக்கு யாருமே இல்லையே, நான் யார்கிட்ட போய் சொல்றது? இனிமே நான் எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன் மைனி, எதுவுமே உங்ககிட்ட கேட்க மாட்டேன், எந்த ஆசையும் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன். அதை தான் நிறைவேற்றுறதுக்கு யாருமே இல்லையே. நான் வார மைனி.
என்ன இவா பேசி பேசி நம்ம நெஞ்ச ரொம்பலாம் நக்குறா. சரி ஐயோ பாவம் கொடுத்துட்டு போவோம், அவளே என்ன வச்சுக்கவா போறா. ஸ்வேதா கொஞ்சம் நில்லுங்க,
என்ன மைனி சொல்லுங்க, கூப்பிட்டீங்களா?
நீ சொல்றதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன். சரி போட்டும், நாளை கழிச்சு போட்டு போயிட்டு கொண்டு வந்து தா. பெட்ரூம்க்கு வா, என் பீரோல தான் இருக்கு, எடுத்து தாரேன்.
மைனி உண்மைக்குமா?
ம் ம் நல்லா பேசி பேசி காரியத்தை சாதிச்சுட்டு உண்மைக்குமான்னு என்ன வெண்ணிக்கு கேக்கா?
மருமவளே பரவாயில்ல, நான் கூட உன்கிட்ட கேட்காத நல்லா இருக்காதுடி, உன் நகையை பேங்க்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து போட்டுக்கோன்னு, பேங்க்ல இருக்க நகையை எடுத்து போட்டு போட்டி உன் நகைய அப்படின்னு. இந்த லூசு தான் எங்க மைனியை பத்தி எனக்கு தெரியும், நான் கேட்டா கொடுப்பாவோ கொடுத்தே தீருவோன்னா. பரவாயில்ல மருமவளே, ஏன் அவ கொடுத்து வச்சவதான், அவ கேட்டவனே சரின்ட்டியே. ஏமா நான் சொன்னேன்ல மைனி எனக்கு தரும்னு, நீ தான் போய் கேட்காத கேட்காதன்னு. இப்ப பாரு கேட்டதுமே எடுத்து தராங்க. ஆமாடி ஸ்வேதா, மைனி பத்தியா பரவாயில்ல, வாங்கிட்டு போய் பத்திரமா கொண்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து கையில கொடுத்துடணும்.
அம்மையும் அவளும் என்ன நடிப்பு நடிக்கிறாவோமா. கொடுத்தா நல்லவா, குடுக்கலன்னா பொல்லாதவா. நடத்துங்கம்மா உங்க நாடகத்தை.
இந்த நாடகத்தை எப்ப முடிப்பான்? போய் சமைக்க வேற போகணுமே, நேரம் வேற ஆகுது, சோறு பொங்கவே மனசு வர மாட்டேங்குது. என்ன வாழ்க்கை!
கீதா
என்னையா மனுஷா வந்த உடனே அலறீரு? மெதுவா கூப்பிட்டா என் காதுல விழாதா என்ன? கீதான அலறிக்கிட்டே தான் கூப்பிடுமா? படபடன்னு வருது.
நல்லா வந்துச்சு உனக்கு படபடன்னு. உனையால மத்த ஆளுகளுக்கு தான் படபடன்னு வரும்.
இப்ப எதுக்குமியா கூப்பிட்டீரு?
நான் காலையில வீட்டை விட்டு கிளம்பும் போது இங்கதான் உட்காந்து டிவி பார்த்தேன்.
மதியானம் ஆக போது அதே இடத்துல இன்னும் உட்கார்ந்துருக்கிய, சோறு பொங்குனியா?
சோறு இன்னும் பொங்கல. காலங்காத்தாலே பொங்கிச்சா சூடா வேணும்னு கேக்குறது. சரி சூடா பொங்குவோமேன்னு சாப்பிடறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சா இன்னும் பொங்கலையான்னு கேக்குறது. என்னமே உனக்கு பிரச்சனை?
அதான் நேரம் ஆயிட்ட, சோத்த அடுப்புல போட்டுட்டாவது உட்காந்து டிவி பார்க்க வேண்டியதுதானே.
உம்மருக்கு தேவை சோறு, அது எப்ப வந்தா என்ன?
என்னமோ பண்ணு. சரி பையன் எடு, மீன் வாங்கிட்டு வரேன்.
எந்த நேரமும் மீன் கருவாடி சிக்கனுன்னு. இன்னைக்கு ஒரு நாள் வெஜ்ஜு சமைக்கேன். இந்த மீனை வாங்கிட்டு வந்து என்னைக்கு கழுவி என்னைக்கு குழம்பு வைக்க கவுச்சி நாத்தம் அடிக்கும். நல்லா பண்ணுவார் இவர்.
அப்ப மீன் வேணாமா? சரி ரைட்டு விடு. அப்ப புடலைங்கெல்லாம் போட்டு நல்லா ஒரு சாம்பார் வை.
ஆ வச்சிருவோம்.
அப்புறம் வெண்டைக்காய் பச்சடி வை. நேற்று மூக்கமா பாட்டிக்கிட்டு இருந்து வாழைப்பூ வாங்கிட்டு வந்தனே, அது இருக்கா?
ஆமா இருக்கு.
ஆ அந்த வாழைப்பூவை பொடி பொடியா நறுக்கி பொடி மாஸ் பண்ணிரு.
பொடி மசாலே ஆட்டும் பண்ணிடுவோம்.
அப்புறம் சாம்பார்ல பருப்பு போடுவேன். எனக்கு கேஸ் ப்ராப்ளம் உண்டு, உனக்கு தெரியும்ல.
தெரியும் தெரியும்.
அதனால கொஞ்சோண்டி ரசம் வச்சிரு. ரசத்துக்கு காம்பினேஷனா உருளைக்கிழங்கு பொடி பொடியா நறுக்கி நல்லா பொரிச்சு வைப்பிய, அது தொட்டுக்க வச்சிரு.
எப்பா ராசா, தெரியாம வெஜ் சமைக்கேன்னு சொல்லிட்டேன். வெஜ்ஜின்னு சொன்னதும் என்னை இப்படி வச்சு செய்றீரே, உமருக்கு இது நியாயமா இருக்கா?
என்னைக்குதா வெறும் உனக்கு ரசமும் சாம்பாரும் வைக்கிறதுக்கு பெரிய வேலையா இது?
ரசமும் சாம்பாரும் பெரிய வேலை இல்ல. இப்படி லிஸ்ட் குடுக்கீரே ஹோட்டல்ல மெனு கார்டு குடுக்குற மாதிரி. அதை கேட்டாலே மண்டையில பெரிய இடியை இறக்குற மாதிரி இருக்கு.
இப்ப என்னதான் செய்ய சொல்ற?
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். கடையில நூறு ரூபாய் கொடுத்தா அரை கிலோ சிக்கன் தருவான். அழகா வாங்கிட்டு வாங்க, குழம்பு வச்சு தாரேன். நம்ம சிவா வெஜ்லாம் சாப்பிட மாட்டான். எதுக்கு போட்டு உங்க ஒரு ஆளுக்கு இவ்வளவு கடந்து செய்யறதுக்கு சிக்கன் குழம்பு வச்சா எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம்.
சரி அந்த பையன் எடு, போய் சிக்கனே வாங்கிட்டு வந்துடுறேன்.
நல்ல வேளை தப்பிச்சோம். எப்படிதான் வகை வகையா இவ்வளவு காய்கறி வச்சு செய்யறாவுலப்பா. இந்த வெஜிடேரியன் செய்யற மக்கள் எல்லாம் பாராட்டணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.